ஒரு பவுன் தங்கம் விலை மீண்டும் ஒரு லட்சம் ரூபாயை நெருங்குவதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தங்கம் விலை கடந்த பதினைந்தாம் தேதி வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது. அன்று இரண்டு முறை உயர்ந்து ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்சத்து நூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. எனினும் அதற்கு அடுத்த நாள் தொண்ணூத்தி எட்டாயிரத்து எண்ணூறு ரூபாயாக விலை குறைந்தது. ஆனால் நேற்று பவுனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்துள்ளது. இதையடுத்து சென்னையில் ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு பவுன் தொன்னூற்று ஒன்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதே நேரம் வெள்ளி விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. ஒரு கிராமுக்கு இரண்டு ரூபாயும் கிலோவுக்கு இரண்டாயிரம் ரூபாயாகவும் விலை அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ கட்டி வெள்ளி இரண்டு லட்சத்து இருபத்து நான்காயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.